Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைல் வடகறி தாங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். Idli, dosai, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. இதை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. அங்கே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வடகறி செய்கிறதுக்கு நம்ம வடை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் கடலைப்பருப்பை இது மாதிரி 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நைஸாக அரைச்சா டேஸ்ட் இருக்காது. இப்போ இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வடகறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி நல்லா இருக்கும் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி அங்கேக்கங்க ஒரு ஒரு பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, நம்ம கிரேவியில் போட தான் போகிறோம், இருந்தாலும் இதில் கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். போட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுடலாங்க. இதை பிசைஞ்சிட்டு இப்போ நான் எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இட்லி தட்டில் இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணி அப்படியே வேக வச்சு உதுத்தும் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசை தவாவில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வேக வச்சு எடுத்து உதுத்தும் விடலாங்க. இன்றைக்கி நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு அது மாதிரி பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கடாயில் இது மாதிரி எண்ணெய் வச்சு இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்க போகிறேங்க. இந்த மாதிரி பொரிக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியே கருகக்கூடாது. வெளியே லைட்டாக கிறிஸ்பி ஆகணும், ஆனால் உள்ளே நல்லா வெந்திருக்கணும். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு நம்ம வடகறி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நான் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாடை போனதும் ஒரு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நம்ம நார்மலாக எல்லா குழம்புக்கும் போடுறதுக்காக வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள்ல இருந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து காரம் இருக்காதுங்க, நான் கலருக்காக ஆட் பண்றேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு இது ஒரு கொதி வரணுங்க. கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற வடையை ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற வடையை இந்த மாதிரி கையில எடுத்து நல்லா இப்படி உதுத்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா உதுத்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுறலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்க வடை எல்லாம் ஒன்னோட ஒன்று நல்லா பிளெண்ட் ஆகி வருங்க. அப்போ ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்க, நல்லா திக்காகி மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான வடகறி ரெடி. இப்போ ஃபைனலாக 3 சிட்டிகை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். இது போடுறதுனால ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு வடகறிக்கு. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் சாதா சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு போடுங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைல் வடகறி ரெடி. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குங்க. Idli dosai, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.